Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அடங்காத அழகியே எபிசோட் 1. அம்மா அம்மா என்று அழைத்தவாறே அஸ்வின் தன் அறையில் இருந்து இறங்கி கீழே வந்தான். தங்கம் எழுந்துட்டியா என்று கேட்டுக்கொண்டே அஸ்வினுக்காக காஃபி போட்டு கொண்டிருந்தார் அவனது அம்மா புவனா. நல்லா தூங்கினேம்மா, ட்ராவல் பண்ணி வந்ததில் ரொம்ப டயர்டு வேற. ஃப்ளைட்டில் வந்து கோயம்புத்தூரில் லேண்ட் ஆகி அங்கேருந்து காரில் பொள்ளாச்சி வந்து அப்பப்பா என்று கூறிக்கொண்டே தனது உடலை முறித்தான். பல் டாக்டர் ஐயா, ஃப்ளைட்டில் வந்தீங்கல்ல, அப்படித்தான் இருக்கும் என்று அஸ்வின் வீட்டில் வேலை பார்க்கும் கண்மணி பாத்திரத்தை தேய்த்து கொண்டே கூறினாள். கண்மணி, அதுக்கு பேரு டென்டிஸ்ட் என்று அஸ்வின் கூற, இங்கிலீஷில் என்னவோ தமிழில் பல் டாக்டர் தானே என்று கண்மணி கூற அவளை முறைத்து பார்த்தான். ஏய் கண்மணி, சும்மா இரு, எப்ப பார்த்தாலும் அவனை சீண்டிக்கிட்டே என்று புவனா கூறிக்கொண்டே அஸ்வினை பார்த்து, டேய் காஃபி குடிடா என்று அவனது கையில் காஃபியை கொடுத்தார். சின்னையா, எனக்கு கூட ஒரு பல் சொத்தையா போச்சு, அது என்னன்னு கொஞ்சம் பார்க்குறீங்களா என்று கண்மணி கேட்க, ஓவரா வாய் பேசுனா அப்படித்தான் ஆகும் என்றான் அஸ்வின் சிரித்து கொண்டே. அம்மா பாருங்கம்மா என்று புவனாவிடம் முறையிட்டாள் கண்மணி. டேய் ஏண்டா வந்ததும் வராததுமா அவளை வம்பு கிழக்கிற என்று புவனா கூறியதும், மா இவளை பார்த்தாலே எனக்கு டீச் பண்ணணும்னு தான் தோணுது, என்ன பண்ண சொல்ற என்று கூறிக்கொண்டே தன் கையில் இருந்த காஃபியை குடித்தான். போடா, உன் ஃப்ரெண்டு எழுந்திருச்சிட்டானான்னு பார்த்துட்டு இந்த காஃபி அவனுக்கு கொடு என்று புவனா கூற காஃபியை வாங்கியவன் தன் அறைக்கு சென்றான். அம்மா, ஆனாலும் சின்னையா 7 வருஷம் கழிச்சு வந்தாலும் அவர் மாறவே இல்லைம்மா என்று கண்மணி கூற அதை கேட்ட புவனாவோ சிறு புன்னகையை உதிர்த்தார். அது அவன் குணண்டி, புது ஆளுங்களை பார்த்தாலும் சட்டுன்னு ஒட்டிப்பான், பழச மறக்கவே மாட்டான் என்று தன் மகனை பற்றி பெருமையாக பேசினார் புவனா. கண்மணிக்கு 5 வயது இருக்கும்போதே அவளது பெற்றோரை இழந்தாள். ஏற்கனவே அஸ்வின் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த அவளுடைய தாத்தா கண்மணியை அஸ்வின் வீட்டிற்கு அழைத்து வந்தார். கண்மணியும் அஸ்வினோடவே வளர்ந்தாள். கண்மணிக்கு எப்பவும் அஸ்வின் ஒரு அண்ணனாகவே இருப்பான். அவங்க 2 பேரும் ஒருவரை ஒருவர் கேலி பண்ணி அந்த இடத்தை எப்பொழுதும் கலகலப்பாக வைத்திருப்பர். கண்மணியையும் ஸ்கூலுக்கு போகச் சொன்னாங்க. ஆனா அவளுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லை. அதனால அஸ்வினோட குடும்பமும் அவளை வற்புறுத்தல. அவள் போக்கிலேயே விட்டுவிட்டனர். காஃபியை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்ற அஸ்வின், என்னடா everything comfortable for you என்று கேட்டுக்கொண்டே தன் கையில் இருந்த காஃபியை சித்தார்த்திடம் கொடுத்தான். எஸ் டாக்டர், கம்ஃபர்டபுள் என்று தன் பதில் கூற, டேய் நம்ம என்ன ஹாஸ்பிட்டல்லையா இருக்கோம், just don't call me doctor என்றான் அஸ்வின். சரிடா, இப்போதான் முதல் முறையாக நான் இந்தியா வரேன், ரொம்ப நல்லா இருக்கு இந்த சரௌண்டிங், வீடு எல்லாமே என்று சித்து கூறிக்கொண்டிருக்க, ஓகே ஃபைன்டா, நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஜாலியாக சுத்தலாம் என்றான் அஸ்வின். இருவரும் குளித்து முடித்து கீழே வர அங்கு புவனா அவர்களுக்கு தேவையான காலை உணவை தயாரித்து டைனிங் டேபிளில் வைத்திருந்தார். வாப்பா சித்து, இந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்க, இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா என்றான். இருவரும் டைனிங் டேபிளில் அமர காலை டிஃபனை பரிமாறிக்கொண்டிருந்தார் புவனா. அம்மா, அப்பா வரல என்று அஸ்வின் கேட்க, நீ சாப்பிடு, அப்பா வருவாரு என்று புவனா சொன்னதும் சரி என்றவன் சாப்பிட ஆரம்பித்தான். டேய், இன்னைக்கு ஊர்ல இருந்து உன் அத்தை ஃபேமிலியோட வராங்க என்று புவனா கூறியதும் அஸ்வினுக்கு முகமெல்லாம் புன்னகையாக இருந்தது. உண்மையாவா, பாலாவும் வரானா என்று அஸ்வின் கேட்க, ஆமாண்டா, அத்தை மாமா பாலா எல்லாரும் வராங்க என்றார் புவனா. சூப்பர்மா, ரொம்ப நாள் ஆச்சு என்று கூறிக்கொண்டே தன் தட்டில் இருந்த இட்லியை சாப்பிட்டான். ஆமாண்டா, ஆதிராவும் வரா என்று புவனா கூறியதும் ஒரு நிமிடம் அதிர்ச்சியானவனுக்கு புரை ஏறியது. அருகில் இருந்த சித்தார்த் பார்த்துடா என்றவன் அருகிலிருந்த தண்ணீரை எடுத்து கொடுத்தான். டேய், பார்த்து சாப்பிட மாட்டியா என்று கூறிக்கொண்டே அஸ்வின் தலையை தட்டிவிட, அம்மா அவளா, அவ ஏன் வரா என்றான். என்னங்க ஐயா, ஃபேமிலினா ஆதிரா அம்மாவும் தானே என்று கண்மணி சிரித்து கொண்டே கூற, என்ன நக்கலா சிரிக்கிற, ஓங்கி விட்டேனா என்று விளையாட்டுத்தனமாக அவள் தலையில் லேசாக தட்ட, என்ன சத்தம் என்று கேட்டவாறே அங்கு வந்தார் ஹரிபிரசாத். டைனிங் டேபிளின் அருகில் அமர்ந்தவர் என்ன சத்தம் என்று கேட்க தன் அப்பாவை பார்த்ததும் அஸ்வினும் எழுந்திருக்க அவனைத் தொடர்ந்து சித்துவும் எழுந்து நின்றான். உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று ஹரிபிரசாத் கூற இருவரும் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினர். கண்மணி புவனாவை பார்த்து, அம்மா பாருங்களேன், இன்னும் ஒரு 30-40 வருஷம் போனா சின்னையாவும் அப்படியே பெரிய ஐயா மாதிரியே தான் இருப்பாரு என்று கண்மணி புவனாவின் காது அருகில் கூற புவனா சிறு புன்னகையுடன் தலையாட்டினார். சித்துவை பார்த்த ஹரிபிரசாத், என்ன தம்பி, ஊரு வீடு எல்லாம் சௌகரியமா இருக்கா என்று கேட்க, everything is fine uncle, கம்ஃபர்டபுளாக இருக்கு என்றான். சரி என்றவர் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினார். அஸ்வின் என்று அழைக்க, சொல்லுங்கப்பா என்று பவ்யமாக கேட்டான். ஊர்ல இருந்து அத்தை ஃபேமிலியோட வராங்க, இன்னும் சின்ன பசங்க மாதிரி ஆதிரா கூட சண்டை போடக்கூடாது, புரியுதா என்றதும், சரிங்கப்பா சண்டை போட மாட்டேன் என்றான் அஸ்வின். அதன் பிறகு அனைவரும் அமைதியாக சாப்பிட்டு முடிக்க தன் காரை எடுத்துக்கொண்டு சித்தார்த்துடன் வெளியே சென்றான் அஸ்வின். சிறிது தூரத்தில் கரும்பு ஜூஸ் கடையை பார்த்ததும் வண்டியை நிறுத்தியவன் ஜூஸை வாங்கி சித்தார்த்திடம் கொடுத்தான். அதை இருவரும் குடித்து கொண்டிருக்க, என்னடா எல்லார்கிட்டையும் ஜாலியா ஃபன்னா பேசுற, அப்பா நான் மட்டும் அவ்வளவு பவ்யமா இருக்க என்றான் சித்தார்த். பயம்னு சொல்ல முடியாது, ஒரு மரியாதைன்னு வச்சுக்கலாம் என்றான் அஸ்வின். இருவரும் ஜூஸ் குடித்து கொண்டிருக்க அங்கு வந்த வெற்றி, டேய் மாப்பிள எப்படி இருக்க என்று கூறிக்கொண்டே அஸ்வினை கட்டிப்பிடித்தான். மச்சான் நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க என்று பதிலுக்கு அஸ்வினும் கேட்க, நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீ எப்போ வந்த என்றான் வெற்றி. நேற்று ஈவினிங் வந்தேன்டா, உன்னை தான் பார்க்கணுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நீயே வந்து நிற்கிற என்று அஸ்வின் கூற, சரிடா தம்பி, யார் இது, நல்ல கரும்பு மிஷினில் மாட்டின சக்க மாதிரி இருக்காப்ல என்று வெற்றி கேட்க, டேய் இது சித்தார்த், என்னோட லண்டனில் வேலை பார்க்குறான், என் ஃப்ரெண்டுடா, ஹாஸ்பிட்டலில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் என்று கூறியவன் சித்துவை பார்த்து, டேய் இவன் பேரு வெற்றி, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு என்று ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்தி வைத்தான் அஸ்வின். டேய் அப்புறம் அத்தை ஊர்லேருந்து வராங்க போல என்று வெற்றி கேட்க, ஆமாண்டா உனக்கு எப்படி தெரியும் என்று அஸ்வின் கேட்க, பின்ன உனக்கு என்கேஜ்மெண்ட்னா எனக்கு தெரியாதா மாப்பிள்ள, அதுக்காக தான் வராங்கன்னு என்றான். வெற்றி கூறியதை கேட்ட அஸ்வின் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். என்னடா சொல்ற, என்கேஜ்மெண்ட்டா, எனக்கா என்று அஸ்வின் கேட்க, ஐயோ அது உளறிட்டேனே என்று கூறிக்கொண்டே தன் திருட்டு மொழியை உருட்ட, அது வந்து மாப்பிள்ள. டேய் உண்மையை சொல்லு, என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க எல்லாரும் என்றான் அஸ்வின். அதான் மாப்பிள்ள, உனக்கும் ஆதிராவுக்கும் என்கேஜ்மெண்ட், கல்யாணம் என்று கூறியவுடன் அஸ்வின் கண்களை விரித்து வெற்றியை பார்த்தான். ஏது என்று அதிர்ச்சியில் மீண்டும் உறைந்து நின்றான் அஸ்வின். ஆதிரா இன்னும் எவ்வளோ நேரண்டி என்று ஆதிராவின் அம்மா அர்ச்சனா கேட்க, இதோ வரேமா என்று கூறிக்கொண்டே தன் வீட்டை பூட்டிவிட்டு வெளியே வந்தாள். எவ்வளவு நேரம்தான் பண்ணுவ, லேட் ஆச்சு, வா வண்டியில வந்து ஏறு என்று கூறியதும் கார் கதவை திறந்து கொண்டு உள்ளே அமர்ந்தாள். இவளை என்ன பண்றதோ தெரியல என்று அர்ச்சனா புலம்பிக் கொண்டே காரினுள் ஏறி அமர்ந்தார். எல்லாம் ரெடியா, போலாமா என்று ஆதிராவின் அண்ணன் பாலா கேட்க, போலாம் தங்கம் என்றாள் ஆதிரா. அனைவரும் கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு காரில் வந்து கொண்டிருந்தனர். அஸ்வின் வந்துட்டானாங்க, நேற்று ஈவினிங் தான் ரீச் ஆகியிருக்கான் என்று அர்ச்சனா அவளது கணவர் கிருஷ்ணாவிடம் கூற, அதை கேட்ட ஆதிரா, ஐயோ அப்போ வண்டியை திருப்புங்க, வீட்டுக்கு போலாம் என்று ஆதிரா கூற, அர்ச்சனா அவள் தலையில் செல்லமாக தட்டினாள். அவன் ஏமா வந்தான், ஊருக்கு போறோம்னு எவ்வளவு ஜாலியா இருந்தேன் தெரியுமா என்றாள் ஆதிரா. ஏய் அவனுக்கு தாண்டி என்கேஜ்மெண்ட்டு, அப்போ அவ இல்லாம எப்படி என்று பாலா கேட்க, ஐயோ பாவம், அந்த LIC building கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணு என்ன பாடுபட போகுதோ என்று ஆதிரா கூறியதும் காரில் அமர்ந்திருந்த அனைவரும் அதை கேட்டு சிரித்தனர். ஏன் சிரிக்கிறீங்க, நான் அவ்வளவு நல்ல ஜோக்கா சொன்னேன் என்று ஆதிரா கேட்க, இல்லை உன்னை பார்த்து நீயே பாவப்பட்டுக்கிறியே, அதான் நினைச்சோம் சிரிச்சோம் என்று பாலா கூற, அதை கேட்ட கிருஷ்ணா ஹைஃபைடா என்று தன் கையை கொடுத்தார். ஓ அப்படின்னா என்று ஆதிரா தன் விழிகளை சற்று உருட்டி கேட்க, அப்படின்னா கல்யாண பொண்ணே நீதாமா என்றார் கிருஷ்ணா. ஏது என்று அவளும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள். ஆதிராவை தன் கல்யாணம் செய்திக்கப் போகிறோம் என்ற செய்தியை அறிந்த அஸ்வின் சித்தார்த்தை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்தான். அவன் அம்மாவிடம் சென்று, அம்மா சான்ஸே இல்லை, அவளையெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, மனுஷன் வாழ்வானா அவ கூட என்று அஸ்வின் கோபமாக கூற, டேய் இந்த கல்யாணம் என்னமோ உனக்கு தெரியாத மாதிரி சொல்ற, எப்போவோ பேசி வச்சது தானடா என்று புவனாவும் கூறினார்.
தெரியும், ஆனால் எல்லாம் மறந்திருப்பீங்கன்னு நினச்சேன் என்று அஸ்வின் கூற, அது எப்படிடா, இப்போதான் நீ லண்டன்ல இருந்து வந்திருக்க, அதே கையோட உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தோம் என்று புவனா கூறியதும், அதான் திரும்ப லண்டன் போக போறதில்லையே, சென்னைக்கு தானே போக போறேன், அப்புறம் என்ன பொறுமையா பண்ணிக்கலாமா, அதுவும் இவளா, மா ப்ளீஸ்மா என்றான் அஸ்வின். பொறுமையானா எப்போ ஐயா, 50 வருஷத்துல பண்ணிக்கிறீங்களா என்று கண்மணி கிண்டலாய் கேட்க, ஏய் ஓடிரு என்று கூறியவாறே கண்மணியை துரத்தி ஓடினான். என்ன யாரையாவது லவ் பண்றியா என்று புவனா கேட்க, இல்லம்மா என்றான் அஸ்வின். அப்புறம் என்ன உனக்கு இந்த கல்யாணம் வேணாம்னா போய் உன் அப்பா கிட்ட சொல்லு போ என்று கூறி புவனா அங்கிருந்த சமையலறைக்கு சென்று விட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படியே அங்கிருக்கும் சோஃபாவில் அமர்ந்தான் அஸ்வின். மா, உங்களுக்கு தான் தெரியும்ல எனக்கும் அந்த அஸ்வினுக்கும் ஆகாதுன்னு என்று ஆதிரா கூற, இந்த கல்யாணம் என்னமோ உனக்கு தெரியாத மாதிரி சொல்ற, எப்போவோ பேசி வச்சது தானடி என்று அர்ச்சனா கூற, அது மட்டும் இல்லம்மா, நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கான், எங்களுக்கும் பயம் இல்லை என்றார் அவளின் தந்தை கிருஷ்ணா. அப்பா, நான் இன்னும் சின்ன பொண்ணு தானே என்று ஆதிரா அவளின் அப்பாவை கொஞ்சி கூற, அதை கேட்ட பாலா சிரித்தான். டேய் அண்ணா, சிரிக்கிறல்ல நீயும் என்று ஆதிரா கூற, ஐயோ சாரி தங்கம் என்றான் பாலா. உன் வயசு பொண்ணுங்களுக்கெல்லாம் என்று அர்ச்சனா கூற வர, அம்மா போதும் என்று அவளின் பேச்சை நிறுத்தினாள். போதும் ஆரம்பிக்காதீங்க என்று தன் கண்களை உருட்டியபடி ஆதிரா கேட்க, தங்கம் அவனுக்கு என்ன குறைச்சல் சொல்லு என்றார் கிருஷ்ணா. அஸ்வின் வீட்டில் டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்த அஸ்வினிடம் சித்தார்த், டேய் உங்க அத்தை பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்க போற, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை என்று கேட்க, அவ பிசாசு, நீல மூக்கி, குள்ள வாத்து, அவளை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்றான் அஸ்வின். உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை என்று பாலா கேட்க, அவன் சரியான ராட்சச முட்டைக்கண்ணன், வளர்ந்து கெட்டவன், அவனை எல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்றாள் அவளும். கிருஷ்ணாவின் குடும்பத்தினர் ஃப்ளைட் ஏறி கோயம்புத்தூர் வந்தடைந்தனர். அவர்களுக்காக ஹரிபிரசாத் ஏற்கனவே காரை அனுப்பியிருந்தார். அவர்கள் காரில் பொள்ளாச்சி வர பெட்ரோல் பங்கில் காரை நிறுத்தினார். அண்ணா, நான் டிரைவ் பண்ணவா என்று ஆதிரா கேட்க, சும்மா இருடி என்றார் அர்ச்சனா. மா ப்ளீஸ்மா, ஆனால் நான் டிரைவ் பண்ணுறேன். அண்ணா ப்ளீஸ் தன் முட்டைக்கண்ணை வைத்து கெஞ்சியவாறு ஆதிரா கேட்க, பெரிய ஐயா சத்தம் போடுவாருமா என்றார் டிரைவர். மாமா எல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நான் பார்த்துக்கிறேன் என்று ஆதிரா கூறிக்கொண்டே டிரைவர் சீட்டில் அமர்ந்தாள். சொன்னா கேட்கவா போறா என்று கிருஷ்ணா கூறிக்கொண்டே காரில் ஏற ஆதிரா காரை ஓட்டினாள். அஸ்வின் வீட்டிலிருந்து வெளியே வந்தான். அதே நேரத்தில் ஆதிரா ஓட்டி வந்த கார் உள்ளே நுழைந்தது. ஆதிராவை பார்த்த அஸ்வின், இருடி வரேன் என்று கூறிக்கொண்டே வர, அட இவனா என்றவாறே ஆதிரா தன் மனதிற்குள் ஒரு திட்டத்தை போட்டவள் காரின் ஆக்சிலேட்டரை வேகமாக அழுத்தினாள். ஆதிராவின் இந்த செயலை கவனித்தான் அஸ்வின். கார் வேகமாக பறந்து அஸ்வின் அருகில் நின்றது. அஸ்வின் அருகில் கார் வர திடீரென்று ஜம்ப் பண்ணினான். அவனை பார்த்து சிரித்து கொண்டே தன் காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினாள். ஏய், ஏண்டி இப்படி பண்ற என்று அர்ச்சனா கேட்க, அவள் சிரித்து கொண்டே காரிலிருந்து இறங்கினாள். ஒன்றும் ஆகலல்லப்பா என்று அஸ்வினை பார்த்து அர்ச்சனா கேட்க, இல்லத்த, I am fine, வாங்க என்று அவர்களை அன்போடு வரவேற்றான். ஆதிராவை பார்த்த அஸ்வின், ஹோ, கார் இப்படித்தான் ஓட்டுவாங்களோ, அப்பாவை சொல்லணும், இந்த மாதிரி டிரைவர் எல்லாம் வேலைக்கு வைக்கிறாங்க என்று கூற, டிரைவர் தான் ஓட்டலையே என்றான் பாலா. ஓ என்று அஸ்வின் தன் விழிகளை ஆதிராவின் பக்கம் திருப்ப அவள் ஒன்றும் அறியாதவள் போல் தன் முகத்தை அப்பாவியாக வைத்து கொண்டாள். அவர்கள் இருவரும் பார்த்து பல வருடங்களானது. அஸ்வின் கடைசியாக ஆதிராவை பார்க்கும்போது அவளுக்கு 17 வயது இருக்கும். அஸ்வினுக்கும் வயது 21. ஆனால் அப்பொழுது இருந்த குணங்கள் இருவருக்கும் மாறவே இல்லை. டேய் மச்சான் என்றவாறு பாலாவை கட்டிக்கொண்டவன் அனைவரையும் உள்ளே அழைத்து சென்றான். பண்றதை பண்ணிட்டு எப்படி ஒண்ணுமே பண்ணாத மாதிரி வரா பாரு என்று அஸ்வின் அவளை முறைத்தபடி அவளை பார்த்தான். அனைவரும் உள்ளே வர, அடடே வாங்க வாங்க அர்ச்சனா, கிருஷ்ணா அண்ணா வாங்க, தம்பி பாலா, ஆதிரா குட்டி வாங்க, எல்லாரும் வாங்க என்று கூறியவாறு புவனா சிறு புன்னகையுடன் அவர்களை வரவேற்றார். அனைவரும் உள்ளே வர பாலா அஸ்வினை பார்த்து உள்ள வாடா என்று கூற, நீ போ மச்சா, முடிக்க வேண்டிய ஒரு கணக்கு பாக்கி இருக்கு என்றான் அஸ்வின். உங்களை திருத்த முடியாது என்றவாறே ஆதிராவையும் அஸ்வினையும் பார்த்துவிட்டு உள்ளே சென்றான் பாலா. என்ன மிஸ் குள்ளவாத்து இந்த பக்கம் என்று தன் கைகளை மார்புக்கு குறுக்காக கட்டியபடி அஸ்வின் கேட்க, மிஸ்டர் வளர்ந்து கட்டவனே, நாங்கள் இங்கே லாஸ்ட் வெக்கேஷனுக்கு வந்தோம், நீங்கள் தான் 7 வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க, அதை மனசில் வச்சுக்கோங்க என்றவாறு தன் கைகளை கட்டிக்கொண்டு கேட்டாள் ஆதிரா. என்னையா கார் எடுத்துட்டு இடிக்க வர்ற, வாடி அத்தை மகளே, உன்னை கொஞ்சம் வெறுப்பேத்துறேன் என்று அஸ்வின் தன் மனதிற்குள் நினைத்து கொண்டவன், ஓ அப்படியா, அப்போ என்ன ரொம்ப மிஸ் பண்ணியா, வருஷம் எல்லாம் கரெக்டாக சொல்கிற என்று கூறி அவளை பார்த்து கண்ணடிக்க, ம் ஆசைதா, உன்னையெல்லாம் யார் பார்க்க வந்தா என்றாள் திமிராக. ஓ அப்படியா, இனிமே வாழ்க்கை ஃபுல்லாக பார்க்க தானே போற என்று அவள் கன்னங்களை கிள்ளியபடியே கூற, இந்த கல்யாணம் நடந்தாதானே என்று பதிலுக்கு ஆதிரா சொல்ல, எப்படி நடக்காம போகுதுன்னு பார்க்கறேன் என்று அவளை பார்த்து கண் சிமிட்டினான். அதை கேட்டவள் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து நிற்க அவன் சிறு புன்னகையுடன் உள்ளே சென்றான். இவன் என்ன, இவனும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தானே நினைக்கணும், வேணும்னே பண்றானோ, அவ்வளோ திமிரா உனக்கு, இரு உன் ரூட்லேயே போய் உன்னை காலி பண்றேன் என்றவள் வீட்டிற்குள் சென்றவுடன் அங்கு அமர்ந்திருக்கும் அனைவரையும் பார்த்தாள். புவனாவை பார்த்தவள் அவரை கட்டிக்கொள்ள அவர் முத்தம் கொடுத்து எப்படிடா இருக்க என்று கேட்டார். நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்டு அவரிடம் பேசி சிரித்து கொண்டிருந்தாள். ஆதிராம்மா, புது பொண்ணுக்களை முகத்தில் அப்படியே ஜொலிக்குது என்று கண்மணி கூற, அவள் கூறியதை கேட்டவுடன் ஆதிரா கண்மணியை பார்த்து, உனக்கு வாய் ரொம்ப ஓவரா போச்சு என்றாள். இதே தாமா சின்னையாவும் சொன்னாரு என்றாள் கண்மணி. சித்தார்த்தை பார்த்த ஆதிராவின் தந்தை கிருஷ்ணா, தம்பி யாரு என்று கேட்க, என்னோட ஃப்ரெண்டு மாமா, லண்டன்ல என் கூட ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கறாரு, நான் தான் கூட்டிட்டு வந்தேன் என்றான் அஸ்வின். சட்டென்று எழுந்த ஆதிரா சித்தார்த் கையை பிடித்து, இந்த திமிர் பிடிச்சவன் கூட வேலை பார்க்கறது எல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, ஹேட்ஸ் ஆஃப் என்று கூறிக்கொண்டே அஸ்வினை பார்த்தாள். ஆமா, நாங்க திமிர் பிடிச்சவங்க, மேடம் வந்து மதர் தெரசா ஆளை பாரு, கொஞ்சம் விட்டிருந்தா இன்னைக்கு ஆளையே தூக்கியிருப்பா நீல மூக்கி என்று அஸ்வின் கூற, உன்னை தூக்கியிருக்கணும்டா, அப்படியே விட்டதுதான் தப்பு என்றாள் பதிலுக்கு ஆதிரா. ஏது டாவா என்று அஸ்வின் தன் கைகளை மடக்கி கொண்டு கேட்க, ஆமாண்டா டால்டா என்றாள் ஆதிரா. ஏய் நீ போடான்னா நான் போடின்னு சொல்லுவேண்டி டி டி என்று அஸ்வின் கூற ஆதிரா அவனை பார்த்து முறைத்தாள். இவர்கள் இருவரும் சண்டை போடுவதை பார்த்த சித்தார்த், கொஞ்சம் யாராவது அவங்கள கண்ட்ரோல் பண்ணுங்களேன் என்று கத்தினான். சித்தார்த்தை பார்த்த பாலா, பிரதர் இதுங்க சண்டைக்குள்ள நம்ம போனோம், தலை சொன்ன மாதிரி உடம்புல கண் இருக்கும், காது இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் இருக்காது, பார்த்துக்கோங்க என்றான். ஏய் யாரை பார்த்து டி சொல்ற, ஓங்கி ஒன்று விட்டேன்னு வையேன் வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கும் என்று அஸ்வினை பார்த்து தன் கையை முறுக்கி காட்ட, ஓ நீ அடிக்கிற வரைக்கும் என் கை பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா, இல்லை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்குமா, திருப்பி நானும் அடிப்பேன் என்றான் அஸ்வின். ஏய் கொஞ்சம் அமைதியாதான் இருடா என்றார் புவனா. மா அவதாமா என்று அஸ்வின் கூற, அட கிருஷ்ணா மாப்பிள்ள அர்ச்சனா என்று கூறிக்கொண்டே ஹரிபிரசாத் வர அந்த இடம் அமைதியானது. ஹரிபிரசாத்தை பார்த்து ஆதிரா வேகமாக சென்று மாமா என்று கூறி அவரின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினாள். இந்த நடிப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்று மனதிற்குள் யோசித்தான் அஸ்வின். நல்லாருமா என்று அவள் தலையில் கை வைத்து ஆசிர்வாதம் செய்தவர் திரும்பவும் என்ன சண்டை என்று ஹரிபிரசாத் கேட்க, அப்பா அவதான் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கா என்றான் அஸ்வின். விடுங்க அண்ணா, இது என்ன புதுசா, கல்யாணம் ஆனா சரியாயிடும் என்று அர்ச்சனா கூற, அப்படித்தான் நானும் நினைக்கிறேன் என்றவாறு அவர்கள் அனைவரிடமும் பேசிக்கொண்டிருந்தார் ஹரிபிரசாத். சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் என்று அனைவரையும் புவனா அழைக்க அனைவரும் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் அமர்ந்தனர். அஸ்வின் பக்கத்தில் சேர் காலியாக இருக்க, யாராவது மாறி உட்காருங்களேன், இவன் பக்கத்துல எல்லாம் என்னால் உட்கார முடியாது என்றாள் ஆதிரா. சரி நீங்க உட்காந்துக்கோ, நான் அப்பா பக்கத்தில் உட்காந்துக்கிறேன் என்றவாறு அஸ்வின் எழுந்து அவன் தந்தையின் பக்கத்தில் அமர்ந்தான். அனைவரும் மதிய உணவை சாப்பிட்டுவிட்டு வெளியேறினர். அஸ்வினும் ஆதிராவும் மட்டும் சாப்பிட்டு கொண்டிருக்க திடீரென்று ஆதிராவிற்கு விக்கல் எடுத்தது. ஆனால் தண்ணீர் கிளாஸ் அஸ்வின் அருகில் இருந்தது. தண்ணி வேணுமா என்று அஸ்வின் கேட்க, ஆமா என்று விக்கல் எடுத்துக்கொண்டே அவள் கூறினாள். சரி என்று அந்த கிளாஸை எடுத்தான். தண்ணீர் கிளாஸை பார்த்தவன் அவளையும் ஒரு முறை பார்த்துவிட்டு வேகமாக அந்த டம்ளரில் இருந்த அனைத்து தண்ணீரையும் ஒரே மூச்சில் குடித்து விட்டான். ஐயோ தீந்து போச்சே, நீயே எடுத்து குடிச்சுக்கோ என்றவன் தன் தட்டை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்குள் சென்றான். போடா லூசு என்று அவனை திட்டிக்கொண்டே சமையலறைக்குள் சென்று அங்கிருந்த தண்ணீரை எடுத்து குடித்தாள். அங்கே அஸ்வின் தன் தட்டை கழுவி முடிக்க ஆதிரா அவன் பின்னால் நின்றாள். ஹலோ, நீ நகர்ந்து போ, நான் தட்டை கழுவணும் ப்ளீஸ் என்று ஆதிரா சொன்னதும் அவன் பெருமூச்சு ஒன்றை எடுத்து விட்டவன் அங்கிருந்து நகர்ந்து ஜக்கில் இருக்கும் தண்ணீரை எடுத்து குடித்தான். அவள் தன் தட்டை கழுவிவிட்டு தண்ணீர் குடித்து கொண்டிருந்த அவனை பார்த்தாள். அவள் வேகமாக அவனிடம் ஓடிச் சென்று அவன் டிஷர்ட்டில் தன் கைகளை துடைத்தாள். ஏய், என் புது டிஷர்ட்டு இதில் எதுக்குடி துடைக்கிற என்று அஸ்வின் அவளை திட்ட தன் கைகளை துடைத்தவள் வரேன் மாமா என்றவாறு சிரித்து கொண்டே வெளியில் சென்றாள். இம்ச, இவளெல்லாம் மனுஷன் கல்யாணம் பண்ணிப்பானா என்று அவனும் மனதிற்குள் அவளை வசைப்பாடினான். ஆதிரா தன் அறைக்கு சென்றவள் தன் மொபைலை பார்த்து கொண்டிருந்தாள். அஸ்வின் அவள் அறைக்கு சென்று, ஆதிரா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். தாராளமா பேசு, ஆனா யார்கிட்ட பேசணுமோ அங்க போய் பேசு என்றாள் ஆதிரா. இல்ல, உன்கிட்ட தான் பேசணும் என்று அஸ்வின் கூற, சொல்லு என்றாள். ஆதிராவை பார்த்தவன், ப்ளீஸ் இந்த கல்யாணத்தை நீ தயவு செஞ்சு நிறுத்திடு என்றான். அவள் சட்டென்று, ஏன் நீ நிறுத்தக்கூடாதா என்றாள். என் அப்பாவை என்னால் சங்கடப்பட வைக்க முடியாது என்றவனை பார்த்து, என்னாலையும் வீட்டில் இருக்கிறவங்களையும் பெரிய மாமாவையும் சங்கடப்படுத்த முடியாது என்றாள். இப்போ நிறுத்த முடியுமா முடியாதா என்று அஸ்வின் கோபமாக கேட்க, முடியாது என்றாள். முடியாதா என்றவன் அவளின் அருகில் நெருங்கி வர, முடியாது என்று கூறிக்கொண்டே பின்னால் நகர்ந்தாள் ஆதிரா. அவன் தொடர்ந்து முன்னேறி செல்ல அவள் சுவரில் மோதி நின்றாள். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தங்கள் ஈகோவை இழக்க விரும்பவில்லை. ஆனால் முதல் முறையாக ஈகோ வென்றது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியத்தை செய்தது. அப்போ தயாராயிரு, விரைவில் திருமதி அஸ்வின் ஆக போற என்று அஸ்வின் அவள் பக்கம் சாய்ந்து கிசுகிசுத்தான். ஆதிராவின் நடுக்கம் அவள் முதுகுத்தண்டில் பரவியது. ஆனால் அவள் வேகமாக அதை மறைத்தாள். வாழ்த்துக்கள் மிஸ்டர் அஸ்வின், ஏனென்றால் நீங்கள் ஒரு ரவுடியை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க என்று ஆதிரா அவன் கண்களை பார்த்து சொன்னாள். உங்களுக்கும் அதேதான் என்று கூறியவன் அவளை பார்த்து கண்ணடித்து விட்டு அவள் அறையிலிருந்து வெளியேறினான். சித்தார்த் பாலாவை பார்த்து, பிரதர், இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்க என்று கேட்டான். அதை ஏன் பிரதர் கேட்குறீங்க? அப்போ அஸ்வினுக்கு ஒரு 9 வயசு இருக்கும், நம்ம ஆதிராவுக்கு 5 வயசு இருக்கும், எல்லாம் அப்போ ஆரம்பிச்சது தான் என்றவன் கதையை சொல்ல ஆரம்பித்தான். அஸ்வின் ஒரு புது பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த ஆதிரா, மாமா எனக்கு கொடு மாமா, நானும் விளையாடுறேன்னு என்று கேட்டாள். என்னால் கொடுக்க முடியாது போ, இது புதுசு, நீ உடைச்சிடுவ என்று கூறிவிட்டு அவளிடம் தராமல் அவன் மட்டுமே விளையாடி கொண்டிருந்தான். உடைக்க மாட்டேன் மாமா, கொடு என்று ஆதிரா கேட்க, ஏய் தரமாட்டேன்னு சொல்றல்ல போ என்று அஸ்வின் கூறிக்கொண்டிருக்கும் போதே ஹரிபிரசாத் வீட்டுக்குள் வந்தார். ஹரிபிரசாத்தை பார்த்த ஆதிரா, இருடா, எனக்கு புது பொம்மையா தரமாட்டேன்னு சொல்ற, உன்னை என்ன பண்றேன் பாரு என்று மனதிற்குள் யோசித்தவள் சட்டென்று கீழே விழுந்து புரண்டு அழுதாள். அவள் அழுவதை பார்த்த ஹரிபிரசாத் அவளை தூக்கி நிறுத்தி, ஏன் பாப்பா அழுறீங்க என்று கேட்டார். பெரிய மாமா, அஸ்வின் மாமா எனக்கு புது பொம்மை விளையாட தரமாட்டேன்னு சொல்லி என்னை கீழே தள்ளி விட்டுட்டான் என்று கூறிய ஆதிரா சத்தமாக அழ ஆரம்பித்தாள்.
அதை கேட்ட அஸ்வினோ ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். அஸ்வின், ஏன் தள்ளிவிட்ட அவளை? சின்ன பொண்ணு தானே, குடு அவகிட்ட என்று கூற, அப்பா அவாதான் என்று அஸ்வின் கூற வரும்போதே கொடுன்னு சொன்னேன் என்றவர் அந்த பொம்மையை வேகமாக பிடுங்கி ஆதிராவிடம் கொடுத்தார். சரி போய் விளையாடுங்க என்று கூறிவிட்டு ஹரிபிரசாத் உள்ளே போக அவளை பார்த்து முறைத்தவன், என்ன அப்பா கிட்ட திட்டு வாங்க வச்சுட்டல்ல, இரு உன்னை என்ன பண்றேன் பாரு என்று மனதிற்குள் நினைத்து கொள்ள ஆதிராவோ அவனுக்கு பழிப்பு காட்டியபடி அங்கிருந்து நகர்ந்து சென்று அந்த பொம்மையை வைத்து விளையாடினாள். அன்றிலிருந்து அவர்களுக்குள் ஈகோ ஆரம்பித்து விட்டது என்று கூறிக்கொண்டிருந்தான் பாலா. அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் இன்ன வரைக்கும் அது சேஞ்ச் ஆகவே இல்லை, அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு என்று பாலா சித்துவிடம் கூற சித்தார்த் வாய்விட்டு சிரித்தான். இதுக்கா இப்போ வரைக்கும் சண்டை போட்டுக்கிறாங்க என்று சித்தார்த் கேட்க, இப்போ சில்லியா இருக்கு, ஆனா அப்போ சின்ன வயசு பசங்க தானே, அன்னையிலிருந்து ரெண்டு பேரும் சண்டை மட்டும்தான் போட்டுக்கிறாங்க என்றான் பாலா. டேய் முட்டைக்கண்ணா, உன்னை சும்மா விடமாட்டேன்டா என்று ஆதிரா கத்த மறுபடியும் ஏதோ ஆரம்பிச்சிட்டாங்கடா, ஐயோ சாமி முடியல என்று இருவரும் பேசிக்கொண்டிருந்தவர்கள் கீழே இறங்கி வந்தனர். டாம் அண்ட் ஜெரி போல் இருக்கும் இவர்கள் வாழ்க்கையில் இணைவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். இப்புதிய காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்புதிய கதை எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.